எல்லாத்துக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நாகர்கோயிலுக்கு வந்திருக்கேன். நாகர்கோயிலில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். எனக்கு யூடியூப்பில் ரொம்ப, நான் வந்து இந்த அளவு வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். அந்த ஃபங்க்ஷனுக்காண்டி வந்துட்டேங்க, அவனோட ஃபங்க்ஷனுக்கு. அதனால தான் சரி ரைட்டு ஒரு வருஷத்தில் முதல் நாள் லைவ் வருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ் வந்திருக்கேன். வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டிடிஎஃப் கேமிங் ஹாய்ண்ணா, சையத் அலி ஹாய், ராஜேஸ்வரி தங்க happy new year, happy new year அக்கா. எல்லாத்துக்குமே ஹாப்பி ஹாப்பி நியூ இயர். போன வருஷம் எல்லாத்துக்கும் எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு தெரில. இந்த வருஷம் இன்னையிலேருந்து உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே, இப்போ நானாக இருந்தாலும் கடவுள்கிட்ட இருந்து சாமிகிட்ட இருந்து என்ன வேண்டுவேன்னா, எல்லாத்துக்குமே நல்லா இருக்கணும். எல்லோரும் இந்த வருஷம் வந்து எல்லா வளங்களும் பெற்று எல்லாம் நல்லா வாழணும். நல்ல லைஃப்பில் அந்த கடன் கடனும் இல்லாமல் எந்த ஒரு துன்பங்களும் இல்லாமல் நல்லா நிம்மதியாக இருக்கணும்னு நினைப்போம்ல, அதே மாதிரி எல்லாருமே நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாத்தையுமே நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த வருஷம் எல்லாத்துக்குமே நல்லா அமையணும் வாழ்க்கை. போன வருஷம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஏற்றம் இறக்கம் அப்படிலாம் இருந்துச்சு. இந்த வருஷம் அப்படி இல்லாமல் அப்படி ஒரே இதாக ஏறிக்கிட்டே போகணும். ஏற்றம் இறக்கங்கள் இறந்தாலும் கம்மியாகவே இருக்குங்க. போன வருஷம் உங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அது எப்படி சொல்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ 2023 எங்களுக்கு வந்து என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா, நாங்கள் ஒரு போட்டு வந்து பெரிய போட்டு புதுசாகவே வாங்கினோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக போச்சு. நாங்கள் பழைய போட்டில் வந்து மீன் பிடிச்சதை விட புது போட்டில் வந்து நாங்கள் அளவுக்கு அதிகமாகவே மீன் பிடிச்சோம். அளவுக்கு அதிகமாகவே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சொல்லணும்னா அந்த பழைய போட்டோட புது போட்டில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஏற்றங்களை கொண்டு போச்சு. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் புது போட்டு வாங்கி ஒரு மாதம் தான் மீன் பிடி கம்மியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது போக மற்றபடி நல்லா மீன் பிடிச்சிட்டு வந்தோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் நான் ஃபஸ்ட்டு 2023ல என்னென்ன நடந்துச்சு அதெல்லாம் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் படித்து கொஞ்சம் சொல்கிறேன். 2023ல வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அடியே விழுந்துச்சு. நம்பிக்கை துரோகம்லாம் நான் வந்து அனுபவித்தேன். சொந்தக்காரங்களே எனக்கு வந்து துரோகம் பண்ணாங்க. கூட இருக்கிறவனே பின்னாடி முதுகுலாம் குத்துனாங்க. அதனால் அந்த 2023 வந்து மறக்க முடியாத ஒரு வருஷம். இத்தனை வருஷம் இருந்தாலும் அந்த 2023ங்கிறது மறக்க முடியாத வருஷம். இப்போ 2024 வந்து எல்லாமே நம்ம தான். நம்மளை வந்து கடவுள் வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்களோ எல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது. எனக்கு வந்து கடவுள் மேலே வந்து நம்பிக்கை வந்து அதிகம். உங்களுக்கு நம்பிக்கை சில பேர்த்துக்கு இருக்கும், சில பேர்த்துக்கு இருக்காது, அப்படி இருக்கும். Okay, happy new year. Happy new year அக்கா. Hi Akash, hi bro. Bro நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லுங்க அண்ணா.
Niranjan original, happy new year. Robin, happy new இயர்னா. அண்ணா, உங்கள் மகள் நல்லா இருக்காளா? ஆ, பாப்பா சூப்பராக இருக்கா. இன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி முத நாள் வெளியூர் ட்ரிப்பு ஒன்று வந்துட்டேன். நான் வந்து தூத்துக்குடி விட்டு இப்போ நாகர்கோயிலில் இருக்கேன். முத நாள், வருஷத்தில் முத நாள் என்னை வந்து யூடியூப்பில் யார் இருந்தால் நான் வந்து ஒரு முக்கியமான ஆளாக வருவேனோ அவனை பார்க்குறதுக்கு வருஷத்தில் முத நாள் நான் இங்கே வந்திருக்கேன். நாகர்கோயிலில் இருக்கேன். அவனும் அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்திருக்கான். அதோட முழு வீடியோலாம் நம்ம சேனலில் வரும், நீங்கள் பார்க்கலாம். எப்படி இருக்கீங்க ப்ரோ? அம்மா எப்படி இருக்காங்க? பாத்திமா ரிஃபா, ஆ, அம்மா எல்லாருமே நல்லா இருக்காங்க அக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களாக்கா? நித்யா நித்தி hi, happy new year. Happy new year அக்கா. நீங்களும் நல்லா இருக்கீங்களாக்கா? Happy new year, happy new year. எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர். எல்லாருமே லைவ் வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு யூடியூபர்ஸும். நம்மளும் வருவோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம தானே சொல்லணும். அதனால் சொந்தம் எல்லாம் சும்மா தான் ப்ரோ. அதான் ப்ரோ உண்மை. மாம்ஸ் கிச்சன் ஹாய்க்கா, நல்லா இருக்கீங்களாக்கா? அனுசியா வேல் அனுசியா, நீங்கள் எந்த ஏரியா அக்கா? நான் வந்து தூத்துக்குடியில் வந்து ஹார்பர் பீச்சுக்கா. ஸ்ரீநிதி லைஃப் ஸ்டைல் அருணா தான் மெசேஜ் போடுறா, என் wife. Happy new year everyone. பரவாயில்லையே அருணா, இங்கிலீஷ்லலாம் மெசேஜ் போடுறியே. ஹாப்பி நியூ இயர் அண்ணா. ஆர்த்தி டிடிஎஃப் அண்ணா, அப்பா எப்படி இருக்காங்க? எல்லோரும் நல்லா இருக்காங்க. ஆ, டிசா அக்கா, ஹாப்பி நியூ இயர் நண்பா. சக்திவேல் பெங்களூர் அக்கா, நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நல்லா இருக்கும். So happy new year bro. Sonai happy new year. Atif mind hi bro from Kuwait. ஆ அண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி நியூ இயர்ண்ணா. செய்தரே ஹாப்பி நியூ இயர். தினேஷ் வேலூர் வர்றீங்களா ப்ரோ? வேலூர் இல்லைண்ணா, வந்தால் கண்டிப்பாக சொல்கிறோம். அண்ணா சாப்பிட்டாச்சா? செம்ம சாப்பாடு. நாகர்கோவில் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அது இதுன்னு வச்சான். நல்லா வெளு வெளுன்னு வெளுத்தாச்சு. நாங்கள் கேம்ப் டூவில் இருந்தோம் ப்ரோ. அனுசியா அப்படியாக்கா? அப்படின்னா நம்ம ஏரியா பக்கம் தானக்கா. ஹார்பர் பீச்சு தானே எங்கள் ஏரியா. நாங்கள் கேம்ப் டூலண்டா எனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நீங்கள். Happy new year bro. Hi bro, இருக்கீங்க மிஸ்டர்? என் வாய்ஸு அது போக வீடியோவோட குவாலிட்டி தெளிவாக இருக்கா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். ஹாப்பி நியூ இயர். குடும்பத்தினர் நிறைய மகிழ்ச்சியோட தொடங்குங்கள். ஆனால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வருஷத்தில் முத நாள் லைவ் வந்திருக்கேன். லைவில் இவ்வளோ பேர் லைவில் வந்துட்டு வந்துட்டு போயிருக்கீங்களா? ஆச்சரியமாகவே இருக்குது என் லைவ் இவ்வளோ பேர் பார்க்குறது. எல்லாருமே நல்லா இருக்காங்க அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்களை என்ன ஜாலியாக இருக்கீங்க போல். அது தெரியுமே, பார்க்க தான் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே தான் தெரியும். அவன் அவன் அடித்து நொறுங்கி நொந்து போய் இருப்பான் ஒவ்வொரு விஷயங்கள்லேயும். டிடிஎஃப் 100 100 ஹாய்ண்ணா, ஹாப்பி நியூ இயர். பாப்பா எப்படி இருக்காங்க? ஆ, பாப்பா எல்லாருமே நல்லா இருக்காங்கக்கா. ரிஃபியா ரிஃபியா, ஆ, எங்கள் அண்ணன் ஒய்ஃப் எல்லாருமே நல்லா இருக்காங்கக்கா. மதினி எல்லாருமே நல்லா இருக்காங்க. எங்கள் அண்ணன் ஒய்ஃப் எல்லாத்தையும் நாங்கள் மதினி தான் சொல்லுவோம், சரிங்களா? உங்கள் அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், கேட்டேன்னு சொல்லுங்கள். பாத்திமா இருப்பா. ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக நான் கேட்டேன்னு சொல்கிறேன்க்கா.
நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் எல்லோரும் கேட்டதை சொல்லுங்க. சத்யன் விலாக்ஸ் ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா ப்ரோ? ஹாய் அண்ணா. கிஷோர், நான் கிஷோர். ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே சாப்பிட்டீங்களா? டைம் ஆகிட்டுல என்ன? மணி 2 ஆகிட்டு. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன சாப்பிட்டோம்னா, சிக்கன் பிரியாணி, தயிர் சாதம், சிக்கன் கிரேவி, சப்பாத்தி, இவ்வளவும் இருந்துச்சு. நல்லா விதவிதமாக வச்சான், நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. Hi bro, I am Sri Lanka. அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா? Hi Anbarasu, hi. Santhosh Santhosh hi bro. ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? நாகர்கோயிலில் வந்து நல்ல மேகமூட்டமாக இருக்குது, வெயிலே தெரியலை, குளு குளுன்ட்டு இருக்குது, ஊட்டி மாதிரி, அது என்ன கொடைக்கானல் மாதிரி இருக்குது. எதுக்கு வந்தீங்க? நல்ல ஒரு கேள்வி. நான் சொன்னேன்ல, முதல்ல நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன். நான் வந்து யூடியூப்பில் இந்த அளவு நிற்கிறேன்டா, அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆள். அதில் ரொம்ப பேர் இருப்பாங்க, அதில் முக்கியமான ஒரு ஆளை நான் காமிக்கணும்னு சொல்லுவேன்ல, அடிக்கடி அடிக்கடி சுஜின் சுஜின்னு சொல்லுவேன். சுஜின் பையனுக்கு வந்து இன்றைக்கி வந்து என்னது திருமுழுக்கு நாள், என்ன திருமுழுக்கு நாள்னு சொல்லிட்டு அவன் அமெரிக்காவில் இருந்தான். அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்துட்டான். அங்கே வந்து எந்த சொந்தமும் கிடையாதுல்ல, அவனும் இருக்கான், அவங்க பெரியப்பா வீடுலாம் இருக்குது. அதனால அவனுக்கு இங்கே நாகர்கோவில் வச்சு ஃபங்க்ஷன் வச்சாங்க அவன் பையனுக்கு. அதனால் இங்கே வந்திருக்கேன். தூத்துக்குடிக்காரன் ஹாப்பி நியூ இயர் மச்சான், நல்லா இருக்கீங்களா மச்சான்? Happy new year bro. VIP மச்சான், நீங்கள் கடலுக்கு போகலையா நியூ இயர் அன்றைக்கும்? Happy new year VIP entertainment. Sadeja Vasu அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா? கவி பிரியா ஹாய் அண்ணா hi. Vishu bro happy new year. Anbarasu, எங்கள் பாப்பாவுக்கு பிறந்தநாள் என்று எங்கள் வீட்டில் பிரியாணி என்று வாங்க சாப்பிட்லாம். அக்கா கண்டிப்பாக வந்துடுவோம் அக்கா, நீங்கள் நாகர்கோயிலில் இருந்தால் வந்துடுவோம். நாங்கள் இப்போ இருக்கிற நாகர்கோயில் இடம் சூப்பராக இருக்கும். இந்த சர்ச்சில் தான் நான் நிற்கேன். அண்ணா நேம் சொல்லுங்கள். My mister Kishore. Kishore bro, நான் அப்படியே சொல்லிட்டேன். Sathya vlogs happy new year. Bala hi bro. நான் Nagai Meenan bro, but not use YouTube, I am stay Nagapattinam. அண்ணா நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம்ண்ணா. மணி அண்ணா happy new year. VIP bro எங்கே இருக்கீங்க? நாகர்கோயிலில் இருக்கேன். ஆமாம், நாகர்கோயில். இது என்ன இடமும்? இது வந்து எங்கள் அண்ணன் ஆறுமண்ணன்.
குருசடி.
ஆமாம், எங்களுக்கு எல்லாமே இவர் தான், ஆறுமண்ணன் தான். பார்த்துக்கோங்க, ஆறுமண்ணன் குருசடியில் நிற்கிறோம்.
குருசடி.
ஆமாம். எங்கே திலகரெல்லாம் காணோம்?
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்ண்ணா. happy new year.
Happy new ம்.
சொந்த பந்தங்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஆமாம் ஆமாம். எங்கள் செட்டிலேயே கொஞ்சம் எல்லாத்துக்கும் அறிவுரை சொல்கிறதுலேருந்து எல்லாமே இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியல, அது எல்லாமே அண்ணன் தான் சொல்லிக் கொடுப்பாரு. ஆறுமண்ணன் எங்கள் அண்ணன். ஹாய் பாப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க. Dijoy hi bro. Happy new year அண்ணா. Happy new year. நான் நாகர்கோயிலில் இந்த இடத்துல இருக்கேன். இந்த இடத்த காமிக்கிறேன். குருசடியில் சர்ச்சுக்கு பின்னாடி.
சர்ச்சுக்கு பின்னாடி ஒரு சின்ன மண்டபம், சர்ச்சு இங்கே இருக்குது.
இது வந்து பெரிய சர்ச் இருக்குது, அது பக்கத்துலேயே இங்கே ஒரு சின்ன ஒரு சர்ச் இருக்குது.
சின்ன ஒரு சின்ன
ஆனால் இது வந்து சூப்பராக இருக்குது இந்த இடம். இந்த சர்ச்சிலேயே
இதான் அந்த
சைட்லலாம் அந்த புல்லெல்லாம் செடியெல்லாம் வச்சு, இது வந்து நம்மளுக்கு வந்து கார் பார்க்கிங் மாதிரி வச்சுருக்காங்க. பின்னாடி ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. அவன் பையனுக்கு வந்து ஃபங்க்ஷன் நடக்கிறது வந்து அங்கே தான். அந்த சின்ன மினி ஹால்னு ஒன்று இருக்குது.
சின்ன மினிகள்.
அங்கே வச்சு நடந்துகிட்ருக்கு அந்த ஃபங்க்ஷன் சுஜினுக்கு.
சுஜின் பையனோட நேம் சொல்லு.
நேம் ஆமாம், சுஜினை வந்து நான் நேரடியாக காமிக்கேன். பெரிய வீடியோவில் வருவேண்ணா, அந்த வீடியோவில் பாருங்கள். அவனை சுஜினை நான் காமிக்கிறேன். எல்லாம் நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அதில் பார்த்தாலே தெரியும். கன்னியாகுமரி சின்ன முட்டம். ரிஃபியா. கண்டிப்பாக்கா வந்துடலாம்க்கா. சின்ன முட்டம் கன்னியாகுமரி பக்கம் தானே, வந்துடலாம். நான் நாகர்கோயிலில் தான் இருக்கேன். குருசடி. ஊர் பேர் எனக்கு அப்பப்போ மறந்துடுதுக்கா. எல்லாத்துக்குமே happy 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 new year. Hi bro. நீங்கள் பேசுகிற தமிழ் நல்லா இருக்குது. ஹர்ஷா. அக்கா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. நல்லா இருக்கீங்களா? ஹர்ஷா ஹர்ஷா ஐயோ. Christian Angel hi, happy new year. Happy new இயர்னா bro. ஒரு நாள் உங்கள் கூட போட்டுக்கு போகணும் ப்ரோ. அண்ணா வாங்கண்ணா. நீங்கள் நாகப்பட்டினம் தானே, அதனால நீங்கள் வரலாம். மற்றவங்களும் வரலாம். ஒரு மீனவராக இருந்தால் நான் கூப்பிட்டு போகிறது எந்த பிரச்சனையுமே இல்லை. மற்றவங்கள கூப்பிட்டு போகும்போது வந்து எனக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்துடும். வேண்டா வச்சு நம்மளை வந்து எப்படா நம்ம கீழே விழுவோம் சிரிக்கலாம் அப்படின்னு இல்லாமல், எப்படா இவன் எதுலையாச்சும் மாட்டுவான், நான் அவனை மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் இருக்காங்க. அதனாலேயே கொஞ்சம் இதாகவே இருக்குது. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நேரில் வாங்க, பேசுங்க, சந்தோஷம்.
புது போட்டின் விலை சொல்லுங்கள் சக்தி அண்ணா. புது போட்டு வந்து 3.5 லட்ச ரூபா வந்துச்சு. ஆமாம், புது போட்டோட விலை. நாகர்கோவில் எந்த ஏரியா? அக்கா குருசடிக்கா, சர்ச் இருக்கு, சர்ச்சுக்கு வடச்சேரி பக்கமா. வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? அக்கா அண்ணா நல்லா இருக்கும்ண்ணா. கோடை தென்றல். இந்துமதி ஹாய் ப்ரோ. ஹாய்க்கா, நல்லா இருக்கீங்களாக்கா? ஓ, ரொம்ப நேரம் லைவ் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். நாகர்கோயிலேருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம ஒரு கமெண்ட்ஸை போட்டு விட்ருங்க. ஹாய்ன்னு சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
சரி, அவன் பையன் வந்துட்டான் கீழே.
பாப்பாவுக்கு ஹாப்பி நியூ இயர் அண்ணா. அது அந்த பெரிய வீடியோவில் தான் காமிக்கணும். ஆ ஆனந்தி இல்லை இல்லை வேண்டாம், கொண்டு கூட்டு.
கூட்டு வரட்டும்.
Happy new year Indumathi super bro. Hi Anna, I am Malaysia. Happy new year. அக்கா நன்றிக்கா. கவியரசி அக்கா, நீங்கள் அப்போ நான் மலேசியாவில் இருந்தால் மெசேஜ் போட்டீங்களா? சூப்பர்க்கா. என் பையன் பேர் ஹர்ஷ்வர்தன். ஹர்ஷ்வர்தன். ஓ சரிங்கண்ணா சரிண்ணா. Happy new year. நீங்கள் எப்படி இருக்கீங்க? யூபிடி அண்ணா நல்லா இருக்கும். தூத்துக்குடியில் எந்த area bro? Area Thoothukudi harbour beach, அதான் எங்கள் ஏரியா. நான் சிங்கப்பூர்லேருந்து பிரதர். என் சொந்த ஊர் சிவகங்கை சீமை. அண்ணா சூப்பர்ண்ணா. சிங்கப்பூரில் இருக்கீங்க, வேற லெவலு தான். ப்ரோ உங்களுக்கு டைம் கிடைச்சா நாகை ஹார்பருக்கு வாங்க ப்ரோ. வர்றோம்ண்ணா, கண்டிப்பாக சந்தோஷம்ண்ணா. நான் வந்திருக்கேன் ஆல்ரெடி ஒரு வாட்டி. இன்னொரு வாட்டி கண்டிப்பாக வர்றேன். தம்பி எப்படி இருக்கீங்க? அண்ணா நல்லா இருக்கோம்ண்ணா. அசாக்கண்ணா. மாறன் மணி ஹாய் தம்பி. அண்ணா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாயிட்டு உங்களை பார்த்து பேசி. மணி அண்ணா, மாறன் மணி அண்ணா, நல்ல என்டர்டைன் ஃபேமிலி வீடியோ போடுங்க ப்ரோ. கண்டிப்பாக வரணும் அடுத்தடுத்து. தலைவரே ஹாப்பி நியூ இயர். நன்றி தலைவரே. நிகால் லைஃப் ஸ்டைல். நீங்கள் தான் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, பரவாயில்ல. எங்கள் லைவையும் பார்த்துருக்கீங்க நிகால் லைஃப் ஸ்டைல்.
ரிஃபாய் ரிஃபாய், I am Chinnamuttam, Kanyakumari. ஓகேக்கா. ஜெனிதாஸ் என் அண்ணா எப்படி இருக்கேன்? ஜெனி அக்கா நல்லா இருக்கோம்க்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களாக்கா? Happy new year Sakthi Anandhi, ரொம்ப நன்றிக்கா. ஹாப்பி நியூ இயர்க்கா. பிரியா முருகன் ஹாய்ண்ணா. ரமேஷ் ஹாய் ப்ரோ, அண்ணா நல்லா இருக்கீங்களா? அலிமன் அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் அக்கா, எல்லாருமே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்கள் ஊர் சைடில் மழைகள்லாம் ஏதாச்சும் பெய்தான்னு சொல்லுங்கள். எங்கள் தூத்துக்குடியில் வந்து மழைக்கு புயலுக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. மழைன்னு சொன்னாலே எங்களுக்கு தூத்துக்குடியில் வந்து ரொம்ப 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 பயமாக இருக்கான். முக்கியமாக நான் லைவ் சொல்கிறது பேசுகிறதே சொல்லணும்னு நினச்சேன். எங்கள் லைஃப்பில் எங்கள் வாழ்க்கையிலேயே பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் வந்து எங்கள் தூத்துக்குடியில் வந்து நடந்துச்சுங்க. அதுவும் இந்த டிசம்பரில் நாங்கள் சுனாமியில் கூட இந்த அளவு வந்து எதிர்பார்க்கல. சுனாமினா வந்துச்சு, ஏரியாவுக்குள்ளே வந்து தண்ணி வந்து இப்படியே வந்துச்சு, வந்து ரிட்டன் வந்து கடலுக்குள்ளே போயிட்டு அது வந்து கடற்கரை ஓர சைடு மட்டும்தான் ரொம்ப வந்து பாதிப்பாக இருந்துச்சு. ஆனால் இந்த இப்போ மழை வந்துச்சு, பிச்சு எடுத்துட்டுங்க. பயங்கரமான ஒரு பாதிப்பு எங்கள் தூத்துக்குடியில். நாங்கள் வந்து எதிரே பார்க்கல. மழை வந்தது, காலையில் பெய்ய ஆரம்பிச்சிச்சு மழை. காலையிலேருந்து தொடர்ச்சி அப்படியே பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆச்சு, சாயங்காலம் பெஞ்சிட்டு இருந்துச்சு. நைட் ஆச்சு, நைட்டு பெஞ்சிட்டு இருந்துச்சு. என்னடா எப்பயும் போல் மழை பெய்யுது அப்படின்னு தான் நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் தூத்துக்குடியில் ஐயா அப்பா காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன் மழை தண்ணியை. ஏன்டா நான் காலையில் தான் போய் கடற்கரைக்கு போயிட்டு வரோம். போட்டில் எல்லாம் இழுத்து வச்சுட்டு, போட்டெல்லாம் இழுத்து வச்சுட்டு மழைன்னு சொல்லியிருக்காங்க. வலைய கிளையெல்லாம் நாங்கள் வந்து சேஃப்டியாக வந்து போட்டு மேலே ஏற்றி வச்சாச்சு. ஆமாம், போட்டை வந்து சேஃப்டியாக இருக்கணும். ஏன்டா நம்ம எப்படி தப்பிச்சாலும் போட்டும் சேஃப்டியாக இருக்கணும். அப்போ தான் அடுத்த நாள் தொழில் போக முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம் தெரியுமா? அடுத்த நாள் காலையில் வந்து கதவை திறந்து பார்க்க வீட்டு வாசலில் தண்ணிங்க, மழை தண்ணி எப்படி இருக்கும், என்னடா இவ்வளோ தண்ணி இருக்கே, ஏன் இவ்வளோ தண்ணி வந்துச்சுன்னு சொல்லி வெளியே பார்க்க என் வீட்டுக்கு வெளியே இத்தனைக்கும் நான் இருக்கிற ஏரியா வந்து செம மேடு. தூத்துக்குடியிலேயே ஒரு பெரிய ஒரு ஏரியா, நல்ல ஒரு இடம், பெரிய ஒரு ரோடு இருக்கும். எப்படி சொல்ல, அந்த லைன்லேயே எல்லாமே பெரிய பெரிய பணக்காரங்களாம் இருக்கிற ஏரியா. ஆமாம், அந்த ஏரியா வந்து செம்ம மேடான ஏரியா. அந்த இடத்துல என்ன இவ்வளோ தண்ணி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமே பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி ரைட்டு, இங்கே இவ்வளோ தண்ணி இருக்கே வீட்டுக்கு அடிச்சுக்க அப்படின்னு பார்த்தா அப்பையிலேருந்து டவரே கிடையாது வீட்டில். செம்மையான இதுங்க. அப்போ அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு வந்து கடந்து நேராக எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். எங்கள் அம்மா வீடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வாழ்க்கையிலே மறக்க மாட்டோம் இவ்வளோ மழை பெஞ்சதை. இதெல்லாம் நான் பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் இவ்வளோ மழையை வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. எங்கள் அப்பா அம்மா காலத்தில் வந்து ஒரு மழை வெள்ளம் வந்திருக்கு. அதுவும் இப்படிலாம் வந்தது இல்லையா, வந்துச்சு. ஒரு டைம் வரும்போது வந்து வீட்டில் இருந்திருக்காங்க. வீட்டை அடிச்சுட்டு போயிட்டு, அடிச்சுட்டு போய் இவங்க எல்லாருமே தோணியில் போய் போட்டு, எங்கள்கிட்ட வந்து அப்போ கரவலை தோணி உண்டுல, அந்த போட்டில் ஏறி உட்காந்து மேலே கூடாரம் போட்டு உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி இந்த மழையில எங்கள் அப்பா அம்மா வந்து பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் செம்ம தண்ணியாக, செம்ம தண்ணி. எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் நான் பார்க்காம ஒரு 2 நாள் திண்டாடிட்டு இருந்தேன். 2 நாள் எங்கள் அப்பா அம்மாவை போய் நெருங்க கூட முடியல, எங்கிட்டுமே நவல முடியாது. அந்த அளவு மழைங்க, பயங்கரமான மழைங்க. 2023.
தூத்துக்குடி மக்களே ஒரு செய் செய்ன்னு செஞ்சுட்டு, சில பேருக்கு வந்து சேஃப்டியாக இருந்துட்டாங்க, சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுபோக எங்கள் தூத்துக்குடிக்கு வந்து ரொம்ப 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 பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. உங்கள் எல்லா பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். இல்லை, அவ்வளோ பேர் எங்களுக்காண்டி ஹெல்ப் பண்ணாங்க. அவ்வளோ பேர் இறங்கி வந்து பார்த்தாங்க. இங்கே தூத்துக்குடியில் இருக்கிற அரசியல்வாதினாலும் சரி, எல்லாருமே அதிகாரிங்கனாலும் சரி, அவ்வளோ ஒர்க் பண்ணாங்கங்க. எல்லாரும் எல்லா இடங்களுக்கும் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ பேர் இவ்வளோ இடங்களுக்கு இப்படி பார்க்குறாங்களா, இது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 2 நாள் நாங்கள் படாத பாடு பட்டோம். ரொம்ப பேர்த்துக்கு வீடு இழந்துட்டாங்க, ரொம்ப பேர் உயிரிழப்பாயிட்டு, ரொம்ப பேர்த்துக்கு பொருள் சேதங்கள் அதிகமாகிட்டு, எங்கள் ஏரியாலலாம் ஒரு 4 போட்டுக்கிட்ட தொலைஞ்சிட்டு, அதெல்லாம் என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரில. இன்ன வரைக்கும் ஒரு தகவலுமே இல்லை. ஆனால் ரொம்ப பேர் வந்து நாங்கள் அடிபட்டு கிடக்கும்போது வந்து எல்லோரும் ஒவ்வொரு ஆளும் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லணும். விஜய் அண்ணாவை பார்த்தீங்களா ப்ரோ? இல்லை, நான் பார்க்க வாய்ப்புகள் கிடச்சிச்சு. விஜய் அண்ணாட்ட நெருங்குறதுக்கெலாம் வாய்ப்புகள் கிடச்சிச்சு. விஜய் அண்ணாவை பார்க்க முடியலை. ஏன்னா நான் வந்து அப்போ சென்னையில் இருந்தேன். ஆமாம், சென்னை இது பிளான் வந்து கேன்சல் பண்ண முடியாது. ஆ ஓகே, இந்த வரேன். ஆ வேணாம் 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 கூட. விஜய் அண்ணாவை பார்க்குறதுக்கு எப்படின்னா நைட்டோட நைட்டாக தான் பிளானே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து அடுத்த நாள் நான் கிளம்பி வந்தாலும் 12 மணிக்கு மேலே. அதனால் பார்க்க முடியல. நெக்ஸ்ட்டு வாய்ப்புகள் வரும். வரும்போது நான் கண்டிப்பாக விஜய் அண்ணனை நேரில் பார்த்து ஒரு ஃபோட்டோ வச்சு எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆமாம், அதை வந்து நான் வந்து இப்போ தவற விட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரு வாரமாக சென்னையில் தான் இருந்தேன். பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவோடையும் மச்சான் வீட்டில் அங்கே இருந்தோம். தலகிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா? Hi bro. Amarnath hi. Rifiya Rifiya name சொல்லி ஹாய் சொல்லுங்கள். ஆ ரிஃபியாக்காவா? ஓகேக்கா. உங்கள் வீடியோஸை ஒன்றும் விடாமல் பார்ப்பேன் ப்ரோ. இங்கே சிங்கப்பூரில் இல்லை தான் இருக்கேன். இங்கேயும் மழை தான் ப்ரோ. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. ஹர்ஷா ஆ ஓகே ப்ரோ. எங்கள் தூத்துக்குடிக்கு வந்து அதிகமான மக்கள் வந்து அங்கே இங்கேருந்து வெளியூர்லேருந்து உள்ளூர்லேருந்து எல்லா பேருமே செம்மையாக ஹெல்ப் பண்ணாங்க. எல்லோரும் பொருள் வாங்கி கொடுக்குறதுன்னா எது எல்லாமே இல்லாதவங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். மெயினாக இங்கே வந்து நான் வந்து வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நாகர்கோயிலில் எனக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் வீடியோவில் வந்து நம்ம சொல்லலாம். நம்ம வந்து யூடியூப்பில் வந்து வளர்கிறதுக்கு வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, நண்பன் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம் வந்து என்னால் வந்து ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு ஃபோனில் தான் நான் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். சும்மா நார்மலாக வீடியோஸ் எடுத்து போட்டுகிட்டே இருந்தேன். அந்த வீடியோஸில் வந்து எனக்கு வந்து எந்த அளவு ரீச்சும் கிடைக்கல. நார்மலாக ஃபோனில் எடுத்து போட்டுட்டு இருந்தேன், ரீச் கிடைக்கல. ஏன்னா நம்ம தூத்துக்குடியை பொறுத்தளவு கடலுக்குள்ளே சம்மந்தமாக வந்து வீடியோஸ் வந்து அதிகமாகவே இருக்கும்.
அவன் என்ன பண்ணான் தெரியுமா? இப்போ அந்த ஃபங்க்ஷன் வந்திருக்கான் சுஜின்னு. எனக்கு வந்து அப்போ வந்து ஒரு கோப்ரோ வந்து வாங்கி தந்தான். அந்த கோப்ரோ வச்சு தான் நான் வந்து கடலுக்குள்ளேயே வீடியோ எடுத்தேன். சுஜினு, சரவணன், அக்கி, நரேனு, அடி, சைலு, நரேஷு, திலகரு, பாசு, ஆறுமுகம், இப்படி அவங்க பேர் லிஸ்ட்லாம் இந்த டீமோட பேர்லாம் பெருசாக போய்க்கிட்டே இருக்கும். ஆமாம், அது எல்லாருமே சேர்ந்து எனக்கு சுஜின் வந்து கோப்ரோ வாங்கி கொடுத்தான். அந்த கோப்ரோ வச்சு தான் நான் வந்து தண்ணிக்குள்ளே வச்சு வீடியோ எடுத்து போட்டேன். நான் தண்ணிக்குள்ளே வச்சு வீடியோ எடுத்து போடையும் தான் இந்த தூத்துக்குடி மீனவன்ட்டு இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு. எனக்கெல்லாம் அந்த கோப்ரோலாம் அப்போலாம் என்னால் வாங்க வாய்ப்பே கிடையாது, காசே கிடையாது. ஆமாம், கடவுள் மாதிரி அவன் வந்து ஹெல்ப் பண்ணான். அவனோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கான். அவன் அமெரிக்காவிலேருந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் ரிட்டர்ன் ஆகியிருக்கான். அவனை வந்து பார்த்துருன்னு சொல்லிட்டு வருஷத்தில் மொதல் நாள் இன்றைக்கி வந்து அவனை வந்து பார்க்க வந்திருக்கேன். அதை அவனை பார்த்தது, சந்திச்சது இது எல்லாமே அடுத்த வீடியோஸில் வரும். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். சுனாமியே மறக்க முடியுமா ப்ரோ? சுனாமியே மறக்க முடியாதுண்ணா. அதே மாதிரி தான் சுனாமி மாதிரி இதுவும் ஒரு வெள்ளம் வந்துட்டு அவ்வளோதான். தண்ணியெல்லாம் குறைஞ்சிட்டுண்ணா. சிவா அண்ணா. ஓகே, நானும் ரொம்ப நேரம் வீடியோஸ் லைவ் வந்துட்டேன். எல்லாத்துக்குமே happy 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 new year. எல்லாருமே இந்த வருஷம் 2024 எல்லாத்துக்குமே சிறப்பாக சூப்பராக எல்லா வளங்களும் நல்லா செம்மையாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நானும் வேண்டியிருக்கேன். நீங்களும் எல்லாத்துக்கும் அமையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. வீடியோக்கு இவ்வளோ நேரம் எனக்காண்டி லைவில் இவ்வளோ பேர் இருந்திருக்கீங்க. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஓகேவா, அடுத்த ஒரு லைவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.